ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கோ அல்லது ஈவினிங் டீ காஃபியோட ஸ்நாக்ஸுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு நல்ல கிறிஸ்பியான ரோட்டு கடை வெங்காய வடை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பொருட்கள் கம்மியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் வடை ரெசிபி தான். டீ காஃபியோடலாம் ரொம்ப சூப்பராக போகுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நான் பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருந்தேன். நீங்கள் கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கையால் நல்லா பிணைஞ்சு கொடுத்துடுங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்துட்டு பிணைஞ்சோம்னா கை வந்து எரிச்சல் கொடுத்துடும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்க்கும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும். அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு அல்லது மைதா மாவு, இது ரெண்டுலேயும் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா மைதா மாவு தான் சேர்ப்பாங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும்போது நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்க்கும்போது நம்மளோட வடை பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு மேலே நல்லா மொறு மொறுன்னு வரும். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் கடைசியாக பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மிச்சம் இருந்தது. அந்த அளவுக்கு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம உளுந்து மாவு வடை ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பதத்துக்கு கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வடை தட்டி எடுத்துக்கலாம். இந்த வெங்காய வடை பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. நல்லா டீ காஃபியோடலாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி இது கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவும் இழுக்காது. நம்ம ரவை சேர்த்தோம், நீங்கள் ரவைக்கு பதிலாக அரிசி மாவு சேர்த்து கூட இந்த வடை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி மாவை நம்ம உளுந்து வடைக்கு மாவு எடுத்து உருட்டிட்டு நடுவில் ஓட்டை போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஓட்டை போட்டு வேக வச்சோம்னா வடை வந்து எல்லா பக்கமும் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நீங்கள் இதை வடையாகவும் தட்டி போடலாம் அல்லது போண்டா மாதிரியும் போட்டு கொடுக்கலாம். இப்போ நம்ம கடாயோட சைஸை பொறுத்து நாலு அல்லது அஞ்சுன்னு கூட தட்டி போட்டுக்குங்க. இப்போ நம்ம சேர்த்த அளவில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ரொம்ப பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் எட்டு வடை கிட்ட வரும்.
இப்போ இது நல்லா ஒரு பக்கம் வெந்து வரட்டும். அதேமாதிரி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம நிறைய வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோம்னா சட்டுன்னு வந்து கலர் மாறிடும். வெங்காயம்லாம் அந்த தீஞ்சி போன மாதிரி ஆகிட்டு நமக்கு டேஸ்ட்டே மாறிடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும்போது உள்ளேயும் நல்லா நிதானமாக வெந்து மொறு மொறுன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நார்மலாக நம்ம உளுந்து வடையை விட இந்த வடை டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து பொன்னிறமாயிருக்கு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா கமகமன் வாசனையோடு இருக்குங்க இந்த வடை செய்யும்போது. நம்மளோட வெங்காய வடை ரெடி. இப்போ நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு இதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டோம்னா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற எண்ணெயை அது உறிஞ்சி எடுத்துரும். இந்த வடைக்கு பார்த்திங்கன்னா சட்னியோ சாம்பாரோ எதுவுமே தேவைப்படாதுங்க. நல்லா சூடாக ஒரு கப்பு காஃபியோ அல்லது டீயோட இதை சர்வ் பண்ணுறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது மாதிரியே மீதி இருக்கிற மாவையும் பொரிச்சு எடுத்தாச்சு. சுட சுட இந்த வெங்காய வடை ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.